சகோதர சகோதரி இந்துக்களுக்கு ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி நல்வாழ்த்துக்கள். சரஸ்வதியின் ஆயுதங்கள் இந்துக்களின் ஓட்டுக்கள் இந்துக்களுக்கே. குறள்: தம்பொருள் என்ப தம்மக்கள் அவர்பொருள் தந்தம் வினையான் வரும். விளக்கவுரை: இந்துக்கள் ஆட்சிகள் என்பது இந்துக்களின் ஆட்சிகளே ஆகும். இந்துக்களின் ஆட்சிகள் இந்துக்களின் ஓட்டுக்கள் இந்துக்களுக்கே விளைவாக அமையக்கூடியவை. அறிவன: இந்துக்களை பாவிகள் தாக்குங்கள் கொல்லுங்கள் என்கிற வெளிநாட்டு மதங்களைச் சேர்ந்த நடிகர்கள், தலைவர்கள், கட்சிகள் மற்றும் அவர்களின் கைக்கூலி நடிகர்கள், தலைவர்கள், கட்சிகள் பின்னால் போகாதே போகாதே இந்துக்களே, ஏமாந்து நம்பி போகாதே போகாதே இந்துக்களே. செய்வன: தாய் தம் மக்களை காத்து வாழ வைப்பது போல் இந்துக்கள் தங்கள் வாரிசுகளை காத்து வாழ வைக்க, இந்துக்களை இந்துக்களே ஆள, இந்துக்களே இந்துக்களுக்கே ஓட்டுக்களை போடுவோம், இந்துக்கள் ஆட்சிகளை அமைத்திடுவோம். சகோதர சகோதரி இந்துக்களுக்கு ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி நல்வாழ்த்துக்கள். சரஸ்வதியின் ஆயுதங்கள் இந்துக்களின் ஓட்டுக்கள் இந்துக்களுக்கே.